சாய்பாபாக்கு 9 வாரங்கள் விரதம் இருந்து அவருக்கு பூஜைகள் செய்து வந்தால் நீங்கள் நினைத்த காரியங்கள் கைகூடும். அவருடைய விக்கிரகமோ இல்லை ஃபோட்டோவோ உங்ககிட்ட என்ன இருக்கோ வியாழக்கிழமைகளில் வச்சு அவருக்கு எல்லா மஞ்சள் நிறத்தில் ஆடை அணிவிச்சு விக்கிரகமாக இருந்தால், ஸோ படம் இருந்தால் நீங்கள் மஞ்சள் பூக்களால் அலங்கரித்து பாபாக்கு பழங்கள் உங்களால் என்ன என்ன பழங்கள் முடியுமோ, வாழைப்பழம் இல்லாட்டி கேசரி அது மாதிரி ஏதாவது ஒரு பிரசாதம் பண்ணி 108 அஷ்டோத்திரங்கள் சொல்லி அவருக்கு பூஜை பண்ணிட்டு விரதம் இருந்து பண்ணுறதுங்கிறது நீங்கள் ஏதாவது பழங்கள் சாப்பிட்டுக்கலாம், இல்லை டிஃபன் மாதிரி ஏதாவது சாப்பிட்டுக்கலாம். லைக் காலையில் எதுவும் சாப்பிடாம பண்ணிவிட்டு மத்தியானம் நீங்கள் வந்து டிஃபன் மாதிரி சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா இந்த காலத்தில் எல்லாருக்குமே சுகர்லாம் இருக்கிறதுனால ஃபாஸ்டிங் இருக்க முடியாது. பண்ணிவிட்டு அன்றைக்கி வியாழக்கிழமை சாயந்தரம் நம்ம மகாலட்சுமி ஷிரடி சாய்பாபா கோவிலுக்கு வரலாம். நீங்கள் வந்து அன்னைக்கு நடக்கிற அபிஷேகங்களை பார்த்து அஷ்டோத்தங்களை பார்த்து நீங்களும் கலந்துட்டு ஆர்த்தி எல்லாம் பார்த்துட்டு ரொம்ப அழகாக பண்ணுவாங்க, கலந்துட்டு அவரோட ஆசீர்வாதத்தை பெறலாம். 9 வாரங்கள் பூஜை இதே மாதிரி தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. 9 வீக்ஸ் கண்டினியூஸாக பண்ணுங்க. பண்ணிவிட்டு 9வது வாரம் பாபா கோவிலுக்கு வந்து நம்ம மகாலட்சுமி கோயிலுக்கே வந்து எல்லாருக்கும் பிரசாதங்கள் விநியோகம் பண்ணுங்க. அதனால் உங்களோட கோரிக்கைகள் எல்லாமே பாபா கண்டிப்பாக நிறைவேற்றி வைப்பார். இந்த கோயிலுக்கு வரதுனால உங்களுக்கு மைண்டு ரிலாக்ஸ் ஆகும், பீஸ்ஃபுல்லாக இருக்கும். வந்து பாபாவை தரிசனம் பண்ணிட்டு போங்க. ஓம் சாய்ராம்.